I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் தொடர்ச்சியாக இணைந்து எமக்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம் தமிழ் ஊடகம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களையும் நீங்கள் பதிவு செய்தும் வருகின்றீர்கள். நேரடியாக எம்மை சந்திக்கின்ற பொழுது தெரிவித்தும் வருகின்றீர்கள். அதற்கும் நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள் என்றும் உங்களிடத்தில் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
பிரான்சில் குளிர்காலம் மெதுவாக விடைபெற தயாராகும் நிலையில் சூரிய வெளிச்சம் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சூரிய வெளிச்சம் உயிரினங்களுக்கு மிகவும் விரும்பத்தக்கதாக இருக்கிறது. மனிதர்களுக்கு சூரிய வெளிச்சம் இன்றியமையாதது. ஆனால் தாவரங்கள் மகரந்த சேர்க்கை புரிவதால் அது மனிதர்களுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்துகின்றது. அலேஜிக் மகரந்த ஒவ்வாமை என்பது ஆண்டுதோறும் அதிகரித்து வருவதாக France புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. பிரான்சில் 79 மாவட்டங்கள் இந்த மகரந்த ஒவ்வாமை காரணமாக சிவப்பு நிற எச்சரிக்கைக்கு உள்ளாகியிருக்கின்றன. காலையில் கண்விழிக்கும் பொழுதே இடைவிடாத தும்மல், கண்கள் எரிவடைதல், சுவாச பிரச்சினை போன்றவை இந்த ஒவ்வாமை காரணமாக ஏற்படுகின்றன. இதேவேளை பிரான்சின் ஏனைய மாவட்டங்கள் இந்த ஒவ்வாமை காரணமாக செம்மஞ்சள் எச்சரிக்கையில் வைக்கப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்படுகின்றது. Paris நகரம் உட்பட Ile-de-France மாகாணம் சிவப்பு எச்சரிக்கையில் உள்ளது. இந்த ஒவ்வாமைக்கு உரிய சிகிச்சையை குடும்ப வைத்தியரை நாடி பெற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் முகக்கவசம் அணிவதன் மூலம் தாக்கத்தை தணித்துக் கொள்ளலாம் என சுகாதார பகுதியினர் அறிவித்திருக்கின்றார்கள்.
Paris நகரத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான விவசாய கண்காட்சி 3 நாட்களில் தொடங்க இருக்கிறது. Paris நகரத்தில் ஒவ்வொரு வருடமும் நடைபெற்று வரும் சலோன் து லக்ரிகத்தூர் Paris மக்கள் விரும்பும் ஒரு விவசாய கண்காட்சியாகும். Paris நகரத்தில் விவசாய கண்காட்சி நிகழ்ச்சி பிப்ரவரி 22ஆம் தேதி சனிக்கிழமை ஆரம்பமாகும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விவசாய கண்காட்சி மார்ச் 2ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. எக்ஸ்போ போத்து விவசாயில் வழமையாக நடைபெறுகின்ற இந்த விவசாய கண்காட்சி நாள்தோறும் காலை 7 மணிக்கு ஆரம்பமாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. கண்டுகளிப்பதற்காக லட்சக்கணக்கானவர்கள் வருகை தருவார்கள். இம்முறை இந்த கண்காட்சியை காண்பதற்கு 6 லட்சம் பேர் வரை வருகை தருவார்கள் என கணக்கிடப்பட்டிருக்கிறது. சென்ற ஆண்டு இந்த விவசாய கண்காட்சி பெரும் பதட்டமான சூழ்நிலையில் நடைபெற்றிருந்தது. விவசாயிகள் பாரிய போராட்டம் நடத்தியிருந்தனர். விவசாய கண்காட்சி நடைபெற்ற இடத்தில் மோதல்கள் நிகழ்ந்திருந்தன. France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மிகவும் கோபமான நிலையில் அங்கு காணப்பட்டமை நினைவு கூறத்தக்கது. பிரான்சின் கொன்சை கான்ஸ்டிடியூஷனல் அரசியலமைப்பு சபையின் தலைவராக ரிச்சா ஃபெரோ தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனம் பல விமர்சனங்களையும் சர்ச்சைகளையும் தற்பொழுது ஏற்படுத்தியிருக்கின்றது. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இந்த நியமனத்தை முன்மொழிந்துள்ளார். ஆனால் எதிர்க்கட்சிகள் மற்றும் சில சட்ட வல்லுநர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ரிச்சா ஃபெரோ நியமனம் எதிர்க்கட்சிகளின் ஆதரவை பெறவில்லை. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாக்கெடுப்பில் அவர்களின் நியமனம் அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நியமனம் அரசியலமைப்பு சபையின் சுயாதீனத்தை பாதிக்கும் என்று சிலர் கருத்து வெளியிட்டுள்ளனர். இந்த நியமனம் எதிர்காலத்தில் அரசியலமைப்பு சபை வழங்கும் தீர்ப்புகளை பாதிக்கும் என்றும் கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. இந்த நியமனம் எதிர்காலத்தில் எவ்வாறு பாதிக்கும் என்பதை பார்க்க வேண்டும் என்று அவர்கள் மேலும் தெரிவித்திருக்கிறார்கள். ரிச்சா ஃபெரோ நியமனம் அரசியலமைப்பு சபையின் சுயாதீனத்தை பாதிக்கும் என்று கருத்துக்கள் பதிவாகியுள்ளன. இந்த நியமனம் எதிர்காலத்தில் அரசியலமைப்பு சபையின் தீர்ப்புகளை பாதிக்கும் என்பதை பலர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த நியமனம் எதிர்காலத்தில் என்னென்ன பாதிப்புகளை வழங்கும் என்பது தொடர்பாக எவரும் விரிவான விளக்கங்களை வழங்கவில்லை. இருந்தாலும் இவரது நியமனம் தொடர்பாக தொடர்ச்சியாக கண்டனங்கள் வெளியாகி வருவது குறிப்பிடத்தக்கதாகும்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express 16 ரூகாய் Paris 10 லா ஷப்பேல்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
பிரான்சில் ஐபோன் 16e விற்பனைக்கு வருகிறது. ஆப்பிள் நிறுவனம் இது தொடர்பான அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. பிரான்சில் விற்பனை செய்வதற்காக ஆப்பிள் நிறுவனம் தனது புதிய ஸ்மார்ட் போனான ஐபோன் 16e வெளியிட்டுள்ளது. இது ஐபோன் 14 போன்ற வடிவமைப்பை கொண்டிருக்கிறது. ஆனால் ஒற்றை பின்புற கேமரா, USB-C board மற்றும் ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் ஆதரவை வழங்கும் A18 chip ஆகியவற்றை கொண்டுள்ளது. இந்த மாடல் 6.1 இன்ச் ஒளி எரி திரையை கொண்டிருக்கின்றது. Facebook ஐடியையும் கொண்டுள்ளது. பிப்ரவரி 28ஆம் தேதி வெளியிடப்படும் என ஆப்பிள் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன் விலை 719 யூரோவில் இருந்து தொடங்குகிறது. 128 GB, 256 GB, 512 GB என்ற 3 சேமிப்பக விருப்பங்களில் கிடைக்கிறது. இந்த மாடல் வெள்ளை, கருப்பு நிறங்களில் கிடைக்கும். இது ஐபோன் 15, ஐபோன் 16 மாடல்களை விட குறைந்த விலையில் கிடைக்கும் என்று ஆப்பிள் நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த மாடல் ஐரோப்பாவில் விற்பனைக்கு வரும் முதல் ஐபோன் ஆகும். இது USB-C போர்டை கொண்டிருக்கிறது. இது ஐரோப்பிய விதிமுறைகளுக்கு இணங்கியதாக அமைந்துள்ளது. இந்த மாடல் ஒரு நாளைக்கு 26 மணி நேரம் வரை வீடியோ பார்வைக்கு ஆதரவளிக்கும் என்று ஆப்பிள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. France நாட்டில் அரசியல்வாதிகள் மத்தியில் பெரிதும் விரும்பப்படாத பொதுசன வாக்கெடுப்பு ஒன்று பிரான்சில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக France குடியரசுத் தலைவர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த பொதுஜன வாக்கெடுப்பு என்பது எதற்காக என்பதை விளக்கியுள்ளார். அரசாங்கத்திற்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இடையில் இழுபறி நிலையில் உள்ள 3 சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வர பிரெஞ்சு மக்களிடம் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்த குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் தீவிர ஆலோசனையை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
வதிவிட ஆவணமற்ற குடியேற்றவாசிகளை தொழிலாளர் பற்றாக்குறையுள்ள வேலைகளில் அமர்த்தி தற்காலிக வதிவிட அனுமதி பத்திரம் வழங்கி ஒழுங்கமைப்பது என்பது ஒன்று. நோயினால் பாதிக்கப்பட்டு தங்களின் இயங்கும் நிலைகளை இழந்து செயல்பட முடியாமலும் நோயுடன் போராடி வரும் நோயாளிகள் தங்களை கருணை கொலை செய்யுமாறு கோருவதை நிறைவேற்றுவது இரண்டாவதாகும். சிறுவர்கள் மத்தியில் இன்று அதிகரித்துள்ள வன்முறை செயல்களுக்கு காரணமாக இருக்கும் சமூக வலைத்தளங்களில் இருந்து அவர்களை பாதுகாக்க 15 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு சமூக வலை பின்னல்களை தடை செய்வது மூன்றாவது. இந்த மூன்று சட்டங்களை நிறைவேற்ற பிரெஞ்சு மக்களின் விருப்பத்தினை பெறும் நோக்கில் இந்த பொதுசன வாக்கெடுப்பு நடத்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலோசனையை குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்களே மேற்கொள்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.
பிரான்சில் இஸ்லாம் மதம் மீதான தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன என்று தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பிரான்சில் 2024ஆம் ஆண்டில் இஸ்லாம் மதம் மீதான தாக்குதல்கள் அதிகரித்திருந்ததாக புள்ளி விவரங்கள் காண்பிக்கின்றன. இதனை France உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு 173 தாக்குதல்கள் பதிவாகியிருந்தன. இது 2023ஆம் ஆண்டை விட 2024ஆம் ஆண்டில் 29% அதிகமாகியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் இதனை விட அதிகமாக இருக்கலாம் என்று உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ தெரிவித்திருக்கிறார். மதங்கள் மீதான தாக்குதல்களை France நாடு ஒருபோதும் அங்கீகரிக்காது. அதற்கு கடுமையான தண்டனை வழங்கும். இது பாரதூரமான குற்றமாகவே கருதப்படும் என்று உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ தெளிவுபடுத்தியுள்ளார். ஏர் France நிறுவனத்தின் இயக்குனர் பாலியல் வன்முறைகளுக்கு எதிராக போராட்டத்தை வலுப்படுத்துவதாக அறிவித்துள்ளார். Paris இல் உள்ள ஏர் France நிறுவனத்தில் பாலியல் துன்புறுத்தல் மற்றும் பாலியல் தாக்குதல்கள் நடந்ததாக வெளிவந்த செய்திக்கு பின்னர் போக்குவரத்து அமைச்சர் பிலிப் தபரோ விளக்கம் கோரியிருந்தார். ஏர் France நிறுவனத்தின் மேலாளர் பிப்ரவரி 19ஆம் தேதி புதன்கிழமை அன்று தனது நிறுவனத்தில் பாலியல் வன்முறைகளுக்கு எதிராக போராடுவதற்கான பல நடவடிக்கைகளை அறிவித்திருக்கிறார். அவர் இந்த வகையான நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று கூறியிருப்பதுடன் தகுந்த நடவடிக்கைகளுக்கு உத்தரவிட்டிருப்பதாக அமைச்சரிடம் கூறியுள்ளார்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle.